வணக்கம்.
கன்னிராசி கன்னிலக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுக்கிரபெயர்ச்சி பலாபலன்கள். வரப்போகும் 25ஆம் தேதி டிசம்பர் மாதம் சுப பலம் பெற்றவராகிய சுக்கிரபகவான் பெயர்ச்சியாகி பூமிகாரகன் வீரம் தைரியம் வீடு நிலம் சொத்து ஆகியவற்றிற்கு அதிபதியான மங்களக்காரகனான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் பயணிக்கவிருக்கிறார். இந்த சுக்கிரபெயர்ச்சி நிகழ்வால் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் உங்களுக்கு அளப்பரிய அதிர்ஷ்ட பணப்புழக்கம் அதிகரிக்கப் போகிறது. எவ்வாறான மேலும் பல அதிர்ஷ்ட நட்பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களுடைய சஞ்சார அமைப்புகள் என்று பார்க்கும்போது காலச்சக்கர காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேஷத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னிகாராசியில் கேது, விருச்சிகத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன், தனுசுவில் சுக்கிரனும், கும்பமனையில் சனியும், மீனத்தில் ராகுவும் பிரவேசிக்கிறார்கள். இந்த மாதிரியான கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறான முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் பார்க்கலாம். தேவர்களின் பிரகஸ்பதி என்றும் குரு என்றும் கருதப்படுபவர் சுக்ராச்சாரியார். இவரை சுக்கிர பகவான் என்றும் அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானின் திசை கிழக்கு திசை என்றும் சுக்கிரனுடைய அதிதேவதையை இந்திராணி என்றும் பிரிருத்திய தேவதை இந்திரன் என்றும் சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்று வேத நூல்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். உலகியல் வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து அருள்பவர் சுக்கிரன்தான். மேலும் சுக்கிரன் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகத்தை மட்டுமில்லாமல் செல்வத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்து வாரி வழங்கும் வள்ளல். மேலும் சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன், களத்திரகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை, மணவாழ்க்கை, குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய உறவில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தில்தான். சுக்கிரயோகம் அடித்தால் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த உயர்தரமான வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என்கின்றது சாஸ்திர மூலநூல். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் சிற்றின்பங்களின் அதிபதி திருமணயோகத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். சுக்கிரன் உங்களுடைய இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். உங்களுக்கு என்னப்பா நீங்க ராஜா, உங்களுக்கு சுக்கிரதிசை அடிக்கிறது என்று சொல்வதுண்டு. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பலம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்கமடைந்தாலோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்று பார்க்கும்போது அசுரகுருவான சுக்கிர பகவான் சுகபோகங்களின் அதிபதி.
சுக்கிர பகவான் களத்திரகாரகன். உங்களுக்கு பொன் பொருள், அழகான உடல் கட்டமைப்பு, அழகான வாழ்க்கை துணை, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை சொகுசு வண்டி வாகன யோகங்கள் போன்றவைகளுடன் சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவது சொகுசுக்கு அதிபதியான சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் காதலுக்கு காமத்துக்குகாரகன். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காமக்கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் சுக்கிர பகவான்தான். குடும்ப தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க சுக்கிர பகவானின் அருளால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரிவழங்கும் நிலையை சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது. சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபத்தில் மற்றும் துலாத்தில் ஆட்சிபலம் பெறுகிறார். மீனத்தில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் அடைவார். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புதமான உணர்வை அளிக்கக்கூடியவர். காதல் கொண்டு பெருமளவிலான சுகமடையும் சிற்றின்பம் ஆனந்தத்தையும் திருமண யோகத்தையும் என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல நன்மைகளை ஆணுக்கு தாம்பத்திய ஆர்வத்தை விந்துக்களின் வீரியத்தை அதிகரிக்கக்கூடியவர். பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவாற்றல் அழகான கணவனையும் சுகபோகங்களையும் சொகுசு வாழ்க்கையையும் பெறக்கூடிய ஆற்றலையும் சுக்கிரன் வாரி வழங்குவார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நல்ல யோகமான அம்சத்துடன் இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய இதத்திற்கு 1, 2, 4, 5, 7, 9, 10, 11 ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவருடைய தசா காலமான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீச்சம் அடைந்தால் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படும் என்று பார்க்கும்போது, அதாவது நீச்சம் என்றால் கெட்டு பலமிழந்து நிற்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னிராசியில் நீசம் அல்லது 6, 8, 12 போன்ற கிரகசேர்க்க பெற்று பலம் இழந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம். எதிர்பாலினத்தவரால் கௌரவக்குறைவு, திடீர் இழப்புகள், பண விரயம், ஆர்வக்குறைவு, அவமரியாதை, தர்ம சாஸ்திர வியாதி போன்ற கெடுபலன்கள் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் களத்திரகாரகத்துவம் குறைந்துவிடும். பெண்கள் வகை அனுகூலங்கள் ஆதாயங்கள் குறையும். சுகமான பலம் ஆடை ஆபரண வண்டிவாகன வசதிகள் குறையும். களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் லட்சுமி அருள் இல்லாமல் இருந்தால் இல்லற தாம்பத்திய வாழ்க்கையில் தனது வயதிற்கு மூத்தவர்களுடன் சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் வருத்தத்துடனே இருப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் ராஜயோகம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறார். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்றால் ஆட்சிபலம் பெற்ற நிலையில் இருப்பதை விட அதிக அளவிலான பெருங்கொண்ட யோகங்களை வாரி வழங்குவார். இதுவே நீச்சபங்கராஜயோகம் என்று சொல்லப்படுகிறது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நீச்சபங்கராஜயோகத்தினை கொடுக்கும். நீச்ச பங்கம் பெற்ற சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சுக்கிரன் ஏற்படுத்துவார். ஒருவேளை இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கெட்ட நிலையில் இருந்தால் முகத்தில் கண்பார்வை குறைவு போன்ற கோளாறுகள் உண்டாகும். தாம்பத்திய உறவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சுக்கிர பகவான் என்பதால் சுக்கிரன் கெட்ட நிலையில் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கட்டி கொப்பளம் மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். சுக்கிரபகவான் பலம் பெற்று பலம் குறைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலமாக யோகங்கள் அபிவிருத்தி அடையும். இந்த வகையில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வழிபாடு செய்தல் சிறப்பு. மேலும் சுக்கிர தலமான கும்பகோணம் அருகே தஞ்சை சுக்கிர தலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் அளிக்குமிடத்திற்கு சென்று சுக்கிரனை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற அற்புதமான இனிமையான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் விருச்சிகம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படுகின்றது என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்கிறார். செவ்வாய் தைரியஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று இருக்கிறார். எனவே நீங்கள் எந்த சிரமங்களையும் துணிவோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழ்வு கன்னிராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய உத்தியோக மாற்றங்கள் நிகழக்கூடிய தருணமாக அமைந்துள்ளது. உங்களிடம் கோபித்துக் கொண்டு கருத்து வேறுபாட்டால் சென்றவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆதரவை நோக்கி வருவார்கள். நீங்கள் வெகுகாலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடவிருக்கிறது. காலியிடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் நல்ல முறையில் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு கட்டலாம். வீடு கட்டுவதற்கான பண உதவிகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் சாதகமான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி நிகழ்வு காலகட்டம் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் உள்ளது. உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா என்று கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கும் அவசியமில்லை. உங்களுக்கு தேவையான நிதி உதவி இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதை கிரக நிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. காதல்காரகன் காமகாரகன் காதல் இளவரசன் சுகத்தை கொடுக்கக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாய வெற்றிஸ்தானத்தில் இருப்பதாலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லபல சுப விசேஷங்கள் நடப்பதற்கான யோகங்கள் உள்ளது. நீண்ட காலங்களாக திருமணம் ஆகாமல் திருமண வயதிலுள்ள கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கும் கன்னிராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணம் நடந்தேறும். மேலும் காமக்காரகன் ஆண்களின் விந்தின் வீரியத்தை அதிகரிக்கக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இரத்தகாரகனான பெண்களின் கர்ப்பப்பைக்கு காரகமான மங்களகாரகனான செவ்வாயின் வீட்டில் இருப்பதால் குழந்தைகாரகன் குருபகவான் பலமாக இருப்பதாலும் இந்த தருணத்தில் திருமணமாகி வெகுகாலங்களாக குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் கன்னிராசி தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்பதை இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்ட கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.
கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரப்பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் வக்ரம் பெறுகிறார். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய ஜென்மத்திலுள்ள கேதுவும் சப்தமஸ்தானமாகிய ராசிக்கு ஏழாமிடத்தில் உள்ள ராகுவும் சிலபல தடங்கள் தாமதங்களை பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். எந்த விஷயத்தையும் உடனுக்குடன் பேசி நீங்கள் சரிசெய்து கொள்வது சிறப்பு. இல்லை எனில் அது பூதாகரமாக பெரிதாகக்கூடும். நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல அதை வேறு ஒன்றாக மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடும் என்பதால் நீங்கள் பேசும்போது மிகுந்த கவனத்துடன் பேசுதல் அவசியம். என்ன பேசுகிறோம், எது பேசுகிறோம், யாரிடம் பேசுகிறோம் என்பதை நன்கு உணர்ந்து சிந்தித்து யோசித்து நிதானமாக பேசுதல் அவசியம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. மற்றவர்களுக்காக நீங்கள் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுவதோ அல்லது சிபாரிசு செய்வதோ வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளின் அமைப்புகளால் கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மரை அவசியமாக வழிபாடு செய்வதன் மூலமாக நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகிறது.